இங்கே கூடியிருக்கும் என் தாய் tamil உறவுகளுக்கு இனிய மாலை வணக்கம். தடம் பார்த்து செல்பவன் மனிதன், ஆனால் தனக்கென தடத்தை உருவாக்கிக் கொள்பவன் மாமனிதன் என்கின்ற கூற்றை உண்மையப்படுத்திய என் தலைவன் மேதகு பிரபாகரன் அவனை வணங்கி, பதுங்கு குழியே தங்கள் வாழ்க்கை என்று இந்த உலகமே ஒருவித ஆடம்பரத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கும் வேளையில் அவர்களுக்கு அளிக்கப்பட்ட வரிச்சீருடைகளை மட்டும் அணிந்து கொண்டு காடுகளில் தங்கி பதுங்கு குழிகளில் பதுங்கி தங்கள் இன்னுயிரையும் தம் இனத்திற்காக இந்த எங்கள் மாவீரர்களுக்கு வீர வணக்கத்தை செலுத்திக் கொள்கிறேன். உலகெங்கிலும் நம்மை போல பரவி வாழும் தமிழர்கள் அனைவருக்குமான தலைவனாய், நம் tamil தேசிய இனத்தின் விடி வெள்ளியாய் நாம் அனைவரையும் வழிநடத்தி கொண்டிருக்கின்ற நம் தலைவனை பிறந்த நாளை கொண்டாட நமக்கு இங்கு அனுமதி இல்லை. நான் ஒன்றே ஒன்று கூறிக்கொள்கிறேன், நீங்கள் சுவரொட்டிகளை கிழிக்கலாம், லட்சக்கணக்கில் எங்கள் தம்பிகள் குருவிகள் போல சேர்த்து வைத்த பணத்தில் அடித்த சுவரொட்டிகளை கிழிக்கலாம், பதாகைகளை தூக்கி வீசி எறியலாம். ஆனால் எங்கள் உயிரிலே கலந்த எம் தலைவன், எங்கள் நெஞ்சில் நாங்கள் ஏந்திக் கொண்டு வாழ்கின்ற தலைவனை எங்கள் நெஞ்சங்களிலிருந்து என்றுமே உங்களால் தூக்கி எறிய முடியாது. மேலும் மேலும் எங்கள் இனத்திற்கான வெறி எங்களுக்கு அதிகமாய் கொண்டுதான் இருக்குமே ஒழிய உங்கள் அடக்குமுறையினால் எங்கள் தலைவனை என்றுமே மறைத்துவிட முடியாது என்பதை கூறிக்கொள்கிறேன். 60 ஆண்டு கால திராவிட ஆட்சி ஒரு நல்ல அரசு என்பதை என்ன செய்ய வேண்டும்? ஒரு மக்களுக்கான இலவச கல்வியையும் மருத்துவத்தையும் வழங்கி அவர்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்த பாடுபட்டிருக்க வேண்டும். ஆனால் தமிழ்நாட்டில் இன்று மருத்துவமும் கல்வியும் ஒரு வியாபாரமாக போய்விட்டது. கல்வி அரசு பள்ளியில நம்ம போய் பார்க்கிறோம், அதோட அவல நிலை நம்ம சொல்லிதான் தெரியணும்னு இல்லை. அந்த சுவர்கள் எப்ப இடிஞ்சு விழுகும், உட்கார்ந்து எழுதற்கு ஒரு மேஜைகள் இருக்காது, அதே போல அங்க ஒரு கழிவறை இருக்காது, சரியான குடிநீர் இருக்காது. இதையெல்லாம் அரசு மேம்படுத்தாமல் மேலும் மேலும் தெருவுக்கு 2 தனியார் பள்ளிகளுக்கு அனுமதி அளித்து வருவது எதனால்? இந்த அனுமதியின் மூலம் கோடிக்கணக்கில் பணம், ஒரு பொறியியல் கல்லூரிக்கு அனுமதி கொடுக்கணும்னா கோடிக்கணக்கில் அமைச்சர் பணம் வாங்குறான். இப்படியே இவனுக்கு ஆட்சிக்கு வந்து 5 ஆண்டு காலத்துல இவனுக்கு 5 பரம்பரைக்கு சொத்து சேர்த்துட்டு போயிடுறானுங்க. ஆனா நம்மளோட இனம் இந்த ஒரு அரசு பள்ளி ஆசிரியர் அவங்களோட குழந்தைங்க வந்து அந்த அரசு பள்ளியில படிக்குதான்னு கேட்டா கிடையவே கிடையாது. எல்லாமே கொண்டு போய் தனியார் பள்ளியில தான் சேர்த்துறாங்க. அப்ப அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கு அவங்க பள்ளிகளின் தரம். அதனால இந்த அரசு வந்து நம்ம மக்களுக்கான அரசு இல்ல, அவன் அவன் வீட்டை அவன் அவன் அப்பங்காரன் தான் ஆளணுங்கிற மாதிரி அவன் அவன் நாட்டை நம்ம தமிழ்ல மண்ணின் மைந்தன் தான் ஆளணும். நம்ம தெலுங்குக்காரனையும் கன்னடக்காரனையும் ஆள விட்டுட்டு இருந்தா அவன் நம்மளுக்கு என்னாச்சு, அவன் சொத்து சேர்த்திட்டு போயிட்டு இருப்பான். காவிரி தென்பெண்ணை பாலாறு tamil கண்டதோர் வையை பொருணை நதி என மேவிய ஆறு பலவோட திருமேனி செலுத்த tamil nadu எழுதி வச்சான். அப்போ அவ்வளவு ஆறுகள் ஓடி அவ்வளவு செழிப்பா இருந்த நாட்டை மண்ணுகளை அள்ளி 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 ஆத்து வந்து செத்து போக வச்சுட்டாங்க. இப்ப ஓடிட்டு இருக்க 2-3 ஆறு இன்னொரு 5 வருஷத்துலயோ 10 வருஷத்துலயோ வறண்டு போயிடும். அதுக்கப்புறம் இப்படியே போயிட்டு இருந்தா நாம அடுத்த தலைமுறைக்கு வந்து ஒரு வாழ தகுதி இல்லாத ஒரு பாலைவனத்தை தான் நம்ம விட்டுட்டு போவோம்னு சொல்லி நம்ம வந்து இனிமேல் naam tamilar கட்சி முன்னெடுக்கிறது வந்து தமிழருக்கான அரசியல் தான். அதனால எல்லாரும் naam tamilar கட்சிக்கு ஆதரவளித்து வாழும் உரிமை இங்கு எவருக்கும் உண்டு, ஆனால் இந்த மண்ணை ஆளும் உரிமை எங்கள் தமிழருக்கு மட்டுமே உண்டு என்பதை கூறிக்கொண்டு, புரட்சி எப்போது வெல்லும், அதை நாளை மலரும் naam tamilar ஆட்சி சொல்லும். வீழ்ந்து விடாத வீரம், மண்டியிடாத மானம்.